இன்று இந்த ஈழத்தில் இலங்கை மண்ணில் ஒரு பெரியார் சிலை ஒன்று உருவாக வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கில், ஏனென்றால் தமிழகத்தில் சமூக நீதிக்காக நீண்ட நெடும் போராட்டத்தை உருவாக்கிய, இன்றைக்கு வரைக்கும் சமூக நீதி கா காவலராக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் சிலை இந்த ஈழத்து மண்ணிலே ஒரு முதன் முதலாக அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்திலே இன்றைக்கு ஒரு கூட்டம் நடந்தது. அதிலே வந்து முதல் ஒரு முதல் அடியாக இன்றைய கூட்டத்தில் தொடர்ந்து பெரியார் சிலைகள் இலங்கையில் நிறுவ வேண்டும், அதற்கு அடித்தளமாக முதல் சிலையை உருவாக்குவது தொடர்பாக தோழர் அருண் சித்தார்த் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் தோழர்களுடன் ஆலோசித்து கூட்டத்தில் பேசி அதற்காக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. தந்தை பெரியார், நான் ஏற்கனவே சொன்னது போல, ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக அது எந்த நிலையில் இருந்தாலும், பொருளாதார நிலையிலோ பால் பாலியல் ரீதியிலாகவோ, அடுத்து வந்து சில சாதிய மத எந்த அடிப்படையிலான ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமாக ஒரு தலைவராக இருந்தவர். அவருடைய சிலை இந்த மன்னத்தி மண்ணிலே இருக்க வேண்டும். நான் கடந்து வந்த பொழுது, யாழ்ப்பாண நகரத்தில் நான் பயணித்த பொழுது, இங்கே மார்க்ஸ், லெனின், காந்தியடிகள் உட்பட்ட இந்த மண்ணிற்கு தொடர்பில்லாத தலைவர்களாக இருந்தாலும் சித்தாந்த ரீதியாக இந்த மண்ணிற்கு அவர்களுடைய கருத்துகள் தேவை என்பதன் அடிப்படையிலே எப்படி மார்க்ஸ், லெனின் போன்றவர்களின் பொருளாதார சித்தாந்தமும் காந்தியடிகள் அவர்களுடைய அகிம்சை சித்தாந்தமும் இங்கே அவசியமானது என்ற அடிப்படையிலே இங்கே அவர்களுடைய சிலைகள் நிறுவப்பட்டிருக்கிறதோ, அதே போல சமூக நீதியை, ஏற்றத்தாழ்வற்ற சமூக நீதியை இந்த மண்ணிலே நிலைநாட்டும் பொருட்டாக அதற்கு அடையாளமாக இங்கே ஒரு பெரியார் சிலையை நிறுவ வேண்டும் என்பது இங்கே நாங்கள் கலந்து ஆலோசித்து எங்களுடைய விருப்பமாக அதை தொடங்கி இருக்கிறோம். தொடர்ந்து அதற்கான முன்னேற்பாடுகளை தோழர் அருண் சித்தார்த் அவர்கள் இங்கே அதற்கான அனுமதி பெறுவது தொடர்பான மற்ற ஏற்பாடுகளை செய்வதாகவும் கூறியிருக்கிறார். அதற்கு மேலும் நமது நண்பர்களுடைய ஒத்துழைப்போடு அது கூடிய விரைவில் அதற்கான ஒரு நாள் குறிக்கப்பட்டு அதற்கான ஒரு தேதி அறிவிக்கப்பட்டு இங்கே அது ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாகவும் ஏற்பாடு செய்யும் ஒரு திட்டம் இருக்கிறது. தொடர்ந்து அதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற உள்ளது. அதற்கான முதல் நிகழ்வாக இன்று இந்த கூட்டம் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
கேட்கலாம் நீங்க உங்களோட.
ம்
குறிப்பா வந்து யாழ்ப்பாணத்தின் பெரியார் சிலையை நிறுவுவதற்குரிய காரணம் என்ன? என்னத்தை கருத்தில் எடுத்து
தொடர்ந்து இது நாள் வரை இங்கே இனம் சார்ந்த ஒரு போராட்டம், இன விடுதலைக்கான போராட்டமாக இனத்தின் அடிப்படையிலே இங்கே ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்த tamil மக்கள் இப்பொழுது ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக ஓரளவிற்கு அவர்கள் இந்த போர் யுத்தங்கள்லாம் முடிந்து அவரவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கின்ற ஒரு சூழலில் இங்கே நான் கால் வைத்த பொழுது கூட ஒருவர் வந்து என்னுடைய அன்னை அடையாளம் கண்டுகொண்டு, நீ எதற்காக பெரியாரை பற்றி பேசுகிறார், இங்கே பெரியார் என்பவர் ஒரு கன்னடன் என்ற மொழி ரீதியான அவர் அவரை வந்து ஒடுக்கக்கூடிய ஒரு சூழலை நானே பார்த்தேன். அது அப்படி பெரியார் தொடர்ந்து பேசுபவர்களை அச்சுறுத்தக்கூடிய சூழலும், இங்கே அருண் சித்தார்த் போன்றவர்கள் பெரியாரை அடையாளமாக வைத்து எடுக்கக்கூடிய அரசியல் முயற்சிக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாகவும் சிலர் இங்கு வந்து பேசுகிற காரணத்தினால் எங்கே பெரியார் வந்து விடுவாரோ என்று பயப்படுகிறார்கள் என்றாலே அங்கே ஏதோ ஒரு சமூக நீதிக்கு கேடான ஒரு விஷயம் தொடங்கப் போகிறது என்பது நாம் யூகிக்கலாம். அதன் அடிப்படையில் யாழ்ப்பாண நகரத்திலே சமூக நீதியை எந்த யாருக்கும் சாதக பாதகம் இல்லாமல் இங்கே மக்கள் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்ற மானமும் அறிவும் பெற்ற ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்று, கல்வி அறிவு பெற்ற பெண்ணுரிமை பெற்ற சமூகமாக மாற வேண்டும் என்று உயரிய நோக்கத்தை தன்னோட கருத்தாக கொண்ட தந்தை பெரியாரின் சிலையை இங்கே நிறுவியாக வேண்டும் என்று முடிவெடுத்தோம்.
அஹ் சில காணொளிகளில் காணக்கூடியதாக இருந்தது. அஹ் சீமான் அஹ் விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடன் இணைந்திருக்கின்ற புகைப்படத்தை நீங்கள் தான் எடிட் பண்ணி கொடுத்ததாக பேட்டிகளில் கூறியிருந்தீர்கள். அதன் உண்மைத்தன்மை எப்படி ஏன் அவ்வாறு கூறியிருந்தீர்கள்?
உண்மைத்தன்மையை அங்கிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கே பல்வேறு விதங்களில் அவர்கள் கேட்ட கேள்விகள் அனைத்திற்குமே அந்த ஊடகத்தின் மூலமாக நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் போர் நடந்து கொண்டிருந்த சூழலில் அவர் வந்து சந்தித்து விட்டு சென்றதாக சொல்லப்பட்ட சூழலுக்கு பிறகு அவருக்கு புகைப்படங்கள் தரப்படவில்லை. அதற்கான காரணத்தையும் அங்கே வந்து அதற்கு நான் என்னுடைய பேட்டிகள் ஊடகத்தில் வந்த பிறகு ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் என்பவர் வந்து சேரலாதன் அவர்கள் சீமானிடம் எந்த விதமான புகைப்படத்தையும் கொடுக்க வேண்டாம், கொடுத்தால் சிக்கலாகிவிடும் என்று சொன்னதாகவும், அதற்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமாக அவர் போர் பயிற்சி செய்ததாக சொன்ன புகைப்படங்கள் அனைத்துமே படப்பிடிப்பிற்காக எடுத்தப்பட்ட புடை புகைப்படங்கள் என்பதும், தொடர்ந்து அவருடைய அண்ணன் மகனாக இருக்கக்கூடிய கார்த்திக் மனோகர் அவர்கள் அங்கே நடந்த சூழல் பற்றி விளக்கம் கூறியதும், பல்வேறு இடங்களில் அது வந்து அவருக்கு எந்த விதமான புகைப்படம் கொடுக்கப்படவில்லை என்பதும், அவருக்கு விருந்து நடத்தியதாக சொன்னதும், அவர் சாப்பிடும்போது பின்னால் இருந்து குறிப்பெடுத்துக் கொள்வார்கள் என்று சொன்னதெல்லாம் அம்பலமாகி இருக்கிறது. அது இன்றைக்கு ஊடகங்களிலே நீங்கள் காணலாம்.
இந்த நீங்கள் எவ்வாறு கருத்துக்களை முன்வைத்ததற்கு பிற்பாடு அஹ், சீமான் அஹ், தரப்பிலிருந்து உங்களிடம் ஏதும் அஹ், வினவப்பட்டதா?
அது தொடர்ந்து அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்கிற பெயரில் தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதும், தொடர்ந்து எனக்கு குடும்பத்தினருக்கு மிரட்டல் விடுத்து வருவதாக தொடர்ந்து நான் நம் இணையதளத்தில் பதிவு செய்திருக்கிறேன். அது தொடர்ந்து ஊடகங்களில் செய்திகளாக வந்திருக்கிறது. இது அவர்களுடன் நேரடியாக பேசுவதற்கு எதுவுமே இல்லை. அவர்களுடைய இணையதளத்திலே நானும் செய்தேன். அவர் விவாதத்திற்கு வர தயாரா என்று கேட்டிருந்தார். ஊடகத்தின் மூலமாக நானும் தயார் என்றே சொல்லியிருந்தேன். அதன் பிறகு எந்த விதமான அழைப்புகளும் இல்லை. அப்படியே அமைதியாக இருக்கிறார்கள்.
இலங்கையில் அஹ், குறிப்பாக அஹ், வடக்கு கிழக்கை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற tamil தேசிய அரசியலை அஹ், எவ்வாறு நீங்கள் உங்களுடைய மனக்கண்ணோட்டத்தில் பார்க்கிறீர்கள்?
இந்த போர் சூழலுக்கு பிறகு எங்களுக்கு அங்கே கற்பிக்கப்படுகிற இலங்கையின் வரலாறு என்பது வேறு விதமாக இருந்தது. நான் இந்த பயணத்தின் போது நான் அறிந்து கொண்டது, இங்கே வடக்கு கிழக்கு நிலைப்பாடு, அதே போல tamil பேசுகிற ஒரே சமூகமாக இருந்தாலும் தமிழர்களாகவும் முஸ்லிம் முஸ்லிம்களாகவும் பிரிந்திருக்கின்ற ஒரு நிலைப்பாடு. அதே போல இங்கே தோழர்களை சந்தித்த பிறகு தமிழர்கள் என்கிற அடிப்படையில் இருந்தாலும் இங்கு ஒரு ஆதிக்க சமூகங்களாகவும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களாகவும் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லாம் பல்வேறு புதிய தகவல்களை நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். இங்கே ஒரு வழிகாட்டியாக ஒரு குருவை போல இங்கே பாடப்புத்தகங்களில் வைத்து கொண்டாடப்படுபவர் ஏற்கனவே கற்பித்து விட்டு போன சில சம்பவங்களின் அடிப்படையில் இங்கே ஏற்பட்டிருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் தோழர்கள் மூலமாக அறிந்திருக்கிறேன். ஈழம் என்றாலே நாங்கள் வெறும் விடுதலை போராட்டத்தை மட்டுமே இதுவரை கவனித்து கொண்டிருந்த க படித்து கொண்டிருந்த எங்களுக்கு இந்த மண்ணிலே இன்னும் வே பல்வேறு ச சம்பவங்களை பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய வரலாறுகளை படிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தூண்டியிருக்கிறது. தொடர்ந்து அது ச தொடர்பான புத்தகங்களை கட்டுரைகளை வாசிப்பேன். அது தொடர்ந்து இன்னும் இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை சார்ந்த விஷயங்களும் பொது வழியில் நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன்.
அஹ், தற்போது இலங்கையை பொறுத்தவரையிலே அஹ், புதிய அரசாங்கம் ஒன்று உருவாகி இருக்கின்றது. அஹ், தற்போது இருக்கின்ற அரசாங்கத்தை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
அது ஒரு எனக்கே வந்து ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. எந்த அடையாளமும் சாராத ஒரு கட்சி வந்திருப்பதாக சொல்கிறார்கள். இங்கு யாழ்ப்பாணத்திலே மூன்று எம்பிகள் வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நீண்ட நெடுங்காலமாக இந்த போர் சூழலில் இருந்த மக்கள் இதையெல்லாம் எந்த விதத்திலும் அடையாளப்படுத்தாத ஒரு ஒரு கட்சியை ஒரு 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 அரசாங்கத்தை விரும்பி இருக்கிறார்கள் என்று யூகிக்கிறேன். தொடர்ந்து இன்னும் அது அது போன்ற வரக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து, குறிப்பாக நேற்று நான் ஒரு பயணம் சென்ற பொழுது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை போலவே இங்கே வந்து கர்நாடகத்திலிருந்து இங்கே தண்ணி வரதில் ஒரு பிரச்சனை இருக்கும், மேட்டூர் டேம்லேருந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அதுபோல் இங்கே வந்து கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு தண்ணீர் வரத்துக்கு எங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் தண்ணீர் விட மாட்டேன்னு சொல்லியும் அங்கே நிறுத்தியிருக்கிற மாதிரியான சில செய்திகள்லாம் பார்க்குறேன். அப்போ இங்கே tamil சமூகத்துக்குள்ளேயே ஒரு மாவட்டத்துக்குள்ள மாவட்டம் இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புகள் வேறு வேறு சிந்தனையில் உருவாகி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் யூகிக்க முடிகிறது. தொடர்ந்து இந்த அரசு அது போன்ற உள்கட்டமைப்புகளுக்கான தேவைகளையும் கவனித்து மக்களுடைய எல்லா தேவைகளையும் சரி செய்வார்கள் என்று நம்புகிறேன்.